வணக்கம். மீண்டும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். கடவுளை தேடி இமயமலை சாரலிலே கடும் குளிரிலும் பனியிலும் உணவு இன்றி உடையின்றி நித்திரையின்றி அலைகின்றார்கள் பலர். அவர்கள் இந்த உலக இன்பங்கள், வாழ்வின் சுகபோகங்கள் எல்லாவற்றையும் துறந்து தமது உடலை வருத்தி கடவுளை தேடுகின்றார்கள். தலைமுடியை வளர்ப்பார்கள் சிலர், தலைமுடியை மொட்டையடிப்பார்கள் வேறு சிலர், ஒரு காலிலே தவம் செய்வார்கள் வேறும் சிலர். பல நாட்களாக நீர் உணவு இன்றி கடும் தவம் என விரதம் இருப்பார்கள் சிலர். அவர்கள் இந்த உலகத்திலே கிடைக்கக்கூடிய மற்ற எல்லா இன்பங்களையோ சுகங்களையோ அனுபவிப்பதில்லை. இதற்கு எதிர்மாறாக வேறொரு விதமான மக்கள் உள்ளார்கள்.
Cheers!
அவர்கள் தினமும் உலக விஷயங்களில் ஈடுபட்டு உலக இன்பங்களையே உண்மை என நம்பி வாழ்பவர்கள். இன்ப துன்பம் எனும் சக்கரத்தில் சிக்குண்டு தமது வாழ்வை உயிர் வாழ்கின்றோம் என்ற உணர்வே இல்லாமல் தூக்கத்தில் கழிப்பது போல கழிப்பார்கள். வேலை வேலை வேலை, பின்னர் டிஸ்கோ பார்ட்டி பார்ட்டி என்பதுதான் அவர்களுக்கு தெரிந்த ஒரே மகா மந்திரம். ஏதாவது ஒரு மிகப்பெரிய ஆபத்து, நோய் போன்ற துன்பத்தின் அலை வந்து மோதும் வரை கடவுள் என்ற சொல்லையே கேட்க விரும்ப மாட்டார்கள். ஆனால் யார் ஒருவன் தன்னுள்ளே உள்ள கடவுளை உணர்ந்தானோ அவன் உலகத்தில் இருந்து கொண்டே அந்த அழியா பொருளையும் அனுபவிக்கின்றான். அவன் இரண்டையும் அனுபவிக்கின்றான். இதுதான் உண்மையிலே அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விடயம். கேள்வி என்னவென்றால், வெளிப்பொருட்களிலே தங்கியிராத, ஒரு பொழுதும் மாறாத ஆனந்தம், சுகம் என்று ஒன்று உள்ளதா இல்லையா என்பதுதான். ஞானிகளும் மகான்களும் இந்த மனித வாழ்வு மோட்சத்தின் கதவு என்றார்களே, இது உண்மையா இல்லையா? ஏனெனில் நமது நாளாந்த வாழ்விலே பல் ஆயிரம் பிரச்சனைகளின் மத்தியிலே ஒருவர் வந்து இந்த வாழ்விலே ஆனந்தத்தை அனுபவிக்கலாம் என்று கூறினால் அதனை ஏற்றுக்கொள்வது கடினமாக உள்ளது. நம்மிடம் மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஒரு சூத்திரம், அதாவது ஒரு வழிமுறை வைத்திருக்கின்றோம். நன்றாக படித்தால் நல்ல வேலை கிடைக்கும், நல்ல குடும்பம் அமையும், செல்வம் சேரும், செல்வத்தின் மூலம் ஆனந்தம் கிடைக்கும். இதுதான் நாம் அறிந்த வழிமுறை. இதை நமக்கு நமது பெற்றோரும் அவர்களுக்கு அவர்களது பெற்றோரும் கூறினார்கள். ஆனால் இது நமக்கு வேலை செய்கின்றதா இல்லையா என்பதற்குரிய விடையை நாம் தான் கூற வேண்டும். ஒரே விஷயத்தை மீண்டும் மீண்டும் செய்து கொண்டு வித்தியாசமான விளைவை எதிர்பார்ப்பது முட்டாள்தனம். நாமும் நமது வாழ்வில் ஒன்றை மாற்றி அமைக்காவிட்டால் விளைவுகளிலும் மாற்றம் இருக்கப் போவதில்லை. ஒரு கதை உள்ளது. மனிதன் ஒருவன் மலை பிரதேசத்தில் செல்லும் பொழுது கால் பிசகி விழுந்து விட்டான். விழும்போது மரத்தின் வேரை இறுகப் பிடித்துக் கொண்டான். கீழே பார்த்தால் பயங்கர பாதாளம். மேலும் போக முடியவில்லை, கீழேயும் போக முடியவில்லை. போதாததற்கு அந்த வேரை ஒரு எலி கடித்துக் கொண்டிருந்தது. அப்பொழுது அவன் கூச்சலிட்டு, கடவுளே, நீர் இருப்பது உண்மையானால் என்னை காப்பாற்றும் என்று கத்தினான். அப்பொழுது ஆகாயத்திலிருந்து, கையை விடு, நான் காப்பாற்றுகிறேன் என ஒரு குரல் கர்ச்சித்தது. மனிதன் கீழே பார்த்தான். கையை விட விரும்பவில்லை. மீண்டும் கத்தினான். கடவுளே, என்னை காப்பாற்றும் என்று கத்தினான். மீண்டும் அதே குரல், நீ கையை விடு, நான் காப்பாற்றுகிறேன் என்று கூறியது. அதற்கு அவன், மேலே வேறு யாராவது உள்ளார்களா என்று கத்தினான். இதுபோலவே நாமும் செய்கின்ற விடயங்களை தொடர்ந்து செய்கின்றோம். மாற்றம் என்பதை நாம் விரும்புவதே இல்லை. உலகத்திலே பெயர், புகழ், செல்வம் இவற்றால் தான் நமக்கு ஆனந்தம் கிடைக்கும் என்ற அந்த வேரை, அந்த நம்பிக்கையை கைவிட நாம் தயாராக இல்லை. ஆனால் ஒரு தடவை நம்மை சுற்றி பார்த்தோமானால் ஒரு நாள் இவைகளெல்லாம் நம்மை விட்டுவிடும் என்ற உண்மையை புரிந்து கொள்ள முடியும்.
மனமே கணமும் மறவாதே ஜெகதீசன் மலர் பதமே. மனமே கணமும் மறவாதே ஜெகதீசன் மலர் பதமே. ஏ மனமே கணமும் மறவாதே ஜெகதீசன் மலர் பதமே.
மோகமூழ்கி பாழாகாதே, மோகமூழ்கி பாழாகாதே, மாய வாழ்வு சத்தமா. மோகமூழ்கி பாழாகாதே, மாய வாழ்வு சத்தமா. ஈசன் மலர் பதமே ஏ மனமே கண்ணமும் மறவாதே ஜெகதீசன் மலர் பதமே. நாதன் நாமோ நீ பஜியல்றே நாளை என்றால் யாரே கண்டார்? ஆதலால் பவரோகம் ஒழிந்திடவே, ஆதலால் பவரோகம் ஒழிந்திடவே ஈசன் மலர் பதமே மனமே கணமும் மறவாதே ஜெகதீசன் மலர் பதமே. நடையும் தளர தேகமொடுங்க நடையும் தளர தேகமொடுங்க நாவது குழற கண்கள் மங்க. நடையும் தளர தேகமொடுங்க நாவது குழற கண்கள் மங்க. என்ன செய்வாய் துணையார் வருவார் உனக்கு, என்ன செய்வாய் துணையார் வருவார் உனக்கு, என்ன செய்வாய் துணையார் வருவார் உனக்கு. ஈசன் மலர் பதமே மனமே கணமும் மறவாதே ஜெகதீசன் மலர் பதமே ஏ ஈசன் மலர் பதமே ஏ ஈசன் மலர் பதமே.
உள்ளத்தின் தேடுதல். இவ்வுலகில் நாம் எல்லோரும் ஏதோ ஒன்றை தேடிக்கொண்டே இருக்கிறோம். வேலையை தொலைத்தவர் வேலை தேடுகிறார். வேலை உள்ளவர் அதிலும் உயர்வான வேலை ஒன்றை தேடுகிறார். பிள்ளையை தொலைத்தவர் பிள்ளையை தேடுகிறார். இவ்வாறே நிலம், புலம், பணம், புகழ் என்று ஏதோ ஒன்றை நம் வாழ்வில் தேடிக்கொண்டே இருக்கிறோம். எல்லோரும் தேடுகிறார்கள். ஆனால் நாம் எதனை தேட வேண்டும்? உண்மையான பொருள் எது? எல்லா மனிதர்களும் தேடும் உண்மையான பொருள் எது? ஏனெனில் மக்களின் வேற்றுமைகளை மிகைப்படுத்தி காட்டுபவர்கள் உள்ளார்கள். அமெரிக்கா ஒரு செல்வந்த நாடு என்பார்கள். ஆப்பிரிக்காவில் உள்ள ஒரு சிறிய நாட்டை வறிய நாடு என்பார்கள். நீ இந்தியன், நீ பாகிஸ்தானி என்றெல்லாம் கூறுவார்கள். ஆனால் இவர்கள் எல்லாம் மனிதர்கள் என்பதை மறந்துவிட்டோம். ஏனெனில் மனிதன் மனிதன்தான். அவன் எப்படி தோற்றமளித்தாலும் மனிதன் மனிதன்தான். இந்த வேறுபாடுகளை எல்லாம் இறைவன் உருவாக்கவில்லை, மனிதன்தான் உருவாக்கினான். மனிதன் தன்னைத்தானே மறந்துவிட்டான். அத்துடன் தன்னை படைத்தவனையும் மறந்துவிட்டான். இங்கே விடயம் தேடுதல் பற்றியது. கபீர் என்ற ஞானியின் பாடல் ஒன்று உள்ளது. தண்ணீரிலே மீன் தாகமாக உள்ளது, அதனை கேட்க கேட்க எனக்கு சிரிப்பாக உள்ளது என கூறுகின்றார். அவர் என்ன கூறுகின்றார்? தண்ணீரிலேயே வாழும் மீன் தாகத்தினால் அலைகின்றது. அந்த மீனுக்கு தேவையான தண்ணீர் அதன் நாற்புறமும் உள்ளது. ஆனால் அதனை அறியாமல் மீனோ தாகமாக உள்ளது. எந்த அழிவற்ற பொருளை நீங்கள் தேடுகிறீர்களோ அது உங்களின் உள்ளேயே உள்ளது. அந்த உண்மை பொருள் எங்கும் நீக்கமற நிறைந்துள்ளது. அது இல்லாத இடமே இல்லை. உங்களது உள்ளத்திலும் உறைந்துள்ளது. ஆனால் அதனை நீங்கள் எங்கு தேடுகிறீர்கள்? வெளியே தேடுகிறீர்கள் என ஞானிகளும் மகான்களும் கூறியுள்ளார்கள். விஞ்ஞானிகள் என்ன கூறுகிறார்கள்? சூரியனும் அழிந்து போய்விடும், சந்திரனும் அழிந்து போய்விடும், இந்த பூமியும் அழிந்து போய்விடும் என அவர்கள் கூறுகிறார்கள். நீங்களும் இருக்க மாட்டீர்கள். அதன் பின்னர் இந்த உடல் மண்ணுடன் சேர்ந்துவிடும். மண்ணினால் உருவாக்கப்பட்ட இந்த உடல் மண்ணுடன் சேர்ந்துவிடும். எல்லோரும் போகத்தான் வேண்டும். இது நிச்சயம் நடைபெறும். இப்பொழுது என்ன செய்ய முடியும்? உங்களது வாழ்வில் ஒரு விடயம் செய்ய முடியும். நீங்கள் உங்களது வாழ்வில் பரமானந்தத்தை அனுபவிக்க முடியும். உங்கள் உள்ளே தெய்வீகத்தை உணர முடியும். இது உங்களது வாழ்வில் சாத்தியமாக முடியும். கோயிலுக்கு செல்ல வேண்டாம் என்று நீங்கள் கூறுகிறீர்களா என மக்கள் கேட்பார்கள். இல்லை இல்லை, நன்றாக செல்லுங்கள். கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்றால் செல்லுங்கள். ஆனால் உங்கள் உள்ளே உள்ள உள்ள கோயிலுக்கும் செல்லுங்கள் என்று கூறுகின்றேன்.
எந்த சக்தி இந்த பிரபஞ்சத்தையே இயக்குகிறதோ அது உங்களின் உள்ளத்தில் உள்ளது. ஒரு அழகான பாடல் உள்ளது. அற்புதம் ஒன்று உள்ளது. நண்பர்களே, இந்த அற்புதத்தை பாருங்கள். ஒருவரும் இசைக்காமலே சங்கு மணி எனும் வாத்தியங்கள் இசைக்கின்றன. உள்ள கோயிலிலே அந்த இசை முழங்குகிறது. அதனை காது கேட்க முடியாதவன் கேட்டு இன்பமுறுகிறான். அஸ்திவாரம் இல்லாத அரண்மனையிலே ஒளி வீசுகிறது. அதனை பார்த்த அந்தகன் அந்த அனுபவத்தை மற்றவர்களுக்கு எடுத்து கூறுகிறான். நீங்களும் அதனை உங்களது உள்ளத்திலே அனுபவிக்க முடியும். சாந்தி என்றால் என்ன? அமைதி என்றால் என்ன? போர் நின்றுவிட்டால் அதுதான் அமைதி என மக்கள் நினைக்கிறார்கள். ஆனால் அது தவறு. போர் நடைபெறாத நாடுகளில் அமைதி நிலவுகிறதா? இல்லை. அறையிலிருந்து இருளை அள்ளி வெளியே வீசினால் வெளிச்சம் ஏற்படும் என மக்கள் எண்ணுகிறார்கள். அவ்வாறு இருளை அகற்ற முயற்சிக்கிறார்கள். நீங்கள் இருளை அகற்ற முயற்சி செய்ய தேவையில்லை. ஞானம் எனும் ஒளியை கொண்டு வாருங்கள். இருள் தானாகவே அகன்றுவிடும். ஆனால் மக்களோ ஒளியை கொண்டு வர முயற்சிப்பதில்லை. நிம்மதியற்ற தன்மைதான் இருள். நீங்கள் உங்களது வாழ்வில் நிம்மதியற்ற தன்மை எனும் இருளை அகற்ற விரும்பினால் ஞானம் எனும் விளக்கினை ஏற்றுங்கள். ஞான விளக்கை ஏற்றும் பொழுது அறியாமை எனும் இருள் அகலும். நான் எந்த அமைதி பற்றி கூறுகின்றேன்? கிருஷ்ண பகவான் அர்ஜுனனுக்கு புரிய வைக்கிறார். அவர் கூறுகிறார், அர்ஜுனனே, நீ போரிடு, அதே நேரம் என்னையும் தியானம் செய். நான் கூறும் இந்த அமைதியை போர்க்களத்தின் மத்தியிலும் ஒருவர் உணர முடியும். இது உங்களை பற்றிய அறிவு. உங்கள் உள்ளம் வரை உங்களை எடுத்துச் செல்லும் அறிவுதான் ஞான வழிமுறை. இது எல்லா அறிவுகளுக்கும் அரசன் என்று சொல்லப்பட்டுள்ளது. இதனைவிட மேலான அறிவு ஒன்றுமே இல்லை. ஏனெனில் இது உங்களை பற்றிய அறிவு. உங்களது வாழ்வில் இந்த ஞான தீபத்தை ஏற்றினால் உங்களது வாழ்வில் அமைதி ஏற்படும். உண்மையில் நீங்கள் எதனை தேடுகிறீர்கள்? உலகத்தில் எல்லோரும் அந்த ஆனந்தம், அமைதியை தேடுகிறார்கள். இது இன்றைய விடயம் அல்ல. இது காலம் காலமாக நடைபெற்று வருகின்ற விடயம். நீங்கள் உங்களின் உள்ளே உள்ள கடவுளை தேடுகிறீர்கள். அது உங்களது வாழ்வில் கிடைக்காத வரை அமைதி கிட்டாது. ஞான வழிமுறை எவ்வாறு கிடைக்கும்? நான் பலவிதமான பாதைகளால் இழுபட்டு உங்களிடம் வருவதற்கு நேரமாகிவிட்டது.
இப்பொழுது காலம் தாழ்த்தாமல் எனக்கு ஞான வழிமுறையை தந்துருள வேண்டும் என பரமானந்தர் எனும் ஞானி கூறினார். சிலர் அதனை செய் என்பார்கள், சிலர் இதனை செய் என்பார்கள். ஆனால் அது ஏற்கனவே நமது உள்ளத்தில் உள்ளது. நீங்கள் செய்ய வேண்டியதை செய்யுங்கள். ஆனால் ஆனந்தம் அமைதி வேண்டுமென்றால் அது உள்ளத்தில் ஞான விளக்கை ஏற்றும் பொழுதுதான் நடைபெறும்.
இவை பிரேம் ராவத் அவர்களது உரைகளில் இருந்து தேர்ந்தெடுக்கப்பட்டவையாகும். மீண்டும் மேலும் ஒரு சிந்தனைக்கு ஒரு விருந்து நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை அன்பு வணக்கம் கூறி விடைபெறுகின்றேன். நன்றி.
கண்ணாரமுதனை கண்டறிவாரில்லை எண்ணாயிரத்தாண்டி யோகம் இருப்பினும் கண்ணாரமுதனை கண்டறிவாரில்லை. உள்நாடி கொண்டுள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே. உள்நாடி கொண்டுள்ளே ஒளி பெற நோக்கினால் கண்ணாடி போல கலந்திருந்தானே.